என்னென்ன மோடிஃபைட் பார்ட்ஸ் இருக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுவோம். ஸோ அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பைக் இங்கே எடுத்த எல்லா டீல்ஸும் ஒவ்வொன்றா பார்ப்போம். V3 எடுத்த காரணம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட பெட்ரோல் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 2020 ப்ரோ பைக் எதுவுமே வரல. ஸோ 2019 மாடல் தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த கண்ணாடியை பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக செடெக்ஸ் 10 கண்ணாடி தான். அதாவது சன் அதை பைக் வாங்க போன இடத்துல பாருங்க. ஸோ அப்படின்னு விவோட பைக்கே பாருங்க, சரியா?
பிடிக்கும். இப்போ இதில் இது கொஞ்சம் விஷயம் கெடுத்தல் இது பிடிக்கும்.
விஷயங்கள் என்ன விஷயம்?
ஓடுது கொஞ்சம் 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 இறுக்கி.
2020 ப்ரோ 2025 பிஜே நம்பர்ல வந்துடுறாங்க. இது எல்லாமே உண்மையில என்எஸ் வந்து நல்ல பைக் தான், இல்லைன்னு சொல்லல. அதாவது வந்து இப்போ என்எஸ் எடுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்எஸ் பாவிச்சவங்க இல்லை, எல்லாமே புது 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 ஆட்கள் தான் என்எஸ் எடுக்கிறாங்க. பட் போ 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 இது நல்ல விஷயம் தான். புது பைக் எடுத்தா எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பிரச்சனை வராம ஓடலாம். பட் புது பைக் எடுக்கிறது வந்து என்னோட நான் வந்து எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருந்தது ஒரு 250 பைக்கோ ஒரு ஜப்பான் பைக். அது உங்களுக்கு குட் மார்னிங் சிவன் ஃபேமிலிஸ். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நம்ம ஊரில் அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோ எதுக்காகனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் முன்னுக்கு தமிழில் போட்டுப்போம். ஸோ யூடியூப் வருமானத்தில் எடுத்த பைக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட நான் இந்த பைக், அதாவது நம்ம R15 V3, இதில் பைக்கில் பேர் சொல்றீங்க R15 V3 MV6 model. So உங்களுக்கு பைக்கை பார்த்தாலே தெரியும், பைக்கில் ரிவ்யூ, அதாவது இதில் என்னென்ன மோடிஃபைட் பார்ட்ஸ் இருக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுவோம். ஸோ அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக் இங்கே எடுத்த எல்லா டீல்ஸும் ஒவ்வொன்றா பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட R15 V3, அதாவது எந்த எடுத்த உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம டிக்டாக்ல போட்ட வீடியோ செம்ம ரெஸ்டாரண்ட் கிடைச்சிங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 பேர்கிட்ட பார்த்தீங்க, நிறைய பேர் சப்போர்ட் கொடுக்குறீங்க. அது மாதிரி நம்ம சிலோன் ஃபேமிலிக்கு வந்து புதுசாக இருக்கும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. நிறைய வீடியோ வர உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நான் பார்த்தா ஒரு 3 நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடுவேன். என்ன காரணம்னு சொன்னா எனக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. அதாவது ஃபுல் டைம் வந்து யூடியூப் செய்யறது கூட எனக்கு கொஞ்சம் நிறைய நிறைய பிரச்சனை இருக்கிற காரணத்தால, பிரச்சனை என்ன சொல்றத ஒர்க்கிங், அதாவது வேலையையும் வச்சுக்கிட்டு யூடியூப் சேனல் செய்யறது கொஞ்சம் கஷ்டம். அதால முடிஞ்ச அளவுக்கு நான் பேலன்ஸ் பண்ணி செஞ்சிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல நான் சொல்லிருக்கேன். ஸோ நம்ம எடுத்த பைக் வந்து பார்த்தா இதாங்க நிறைய பேசலாம், நான் பைக்கை பத்தி எல்லாம் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட R15 V3 எடுத்த காரணம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட பெட்ரோல் மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 55 கிலோமீட்டர். அதாவது வந்து NS 200 பாத்தீங்கன்னா NS 200 விட இது ஓடாது. பட் NS 200க்கு ஈக்குவல், அதை விட எல்லா அதாவது வந்து பெட்ரோல் மைலேஜா இருக்கட்டும், பாவனையா இருக்கட்டும். ஸோ ஜமா என்ஜின் வந்து சொல்ல தேவையில்லைங்க. ஸோ NS உங்களுக்கு தெரியும், நான் ஒரு 10 வருஷமா கிட்டத்தட்ட NS வந்து ஓடிருக்கேன். NS sale பண்ணிட்டு கிட்டத்தட்ட யூடியூப் வருமானம் கொஞ்சம் வச்சு அந்த NS sale பண்ண காசை வச்சு தான் இந்த R15 V3 M எடுத்திருக்கேன். அதாவது இந்த எடுத்த காரணம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம நிறைய டிராவல் போகிறோம் ஸ்ரீலங்காவில், நம்ம இலங்கையில வந்து நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்றதுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. அந்த ஐடியாக்காக தான் இந்த பைக் எடுத்துறோம். நான் உங்களுக்கு தெரியும், ஒரு CBR சரி, ஒரு கலாம் சரி, ஒரு ஹொனட் சரி. அந்த ஹொனட் பைக் ஒன்று பார்த்தேன்னு சரியா இருக்கும். கலாம் பார்த்தேன். ஸோ கலாம் வந்து லிட்டருக்கு 20, அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோல் 20 கிலோமீட்டர், 25 கிலோமீட்டர். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஓடுறதெல்லாம் ஒரு 300 கிலோமீட்டர், 350 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர் வந்து நம்ம ஓடுறது கஷ்டம். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற பட்ஜெட்டையும் பார்த்தேன், இந்த பைக் எடுத்தேன். ஸோ செம்ம பைக்குங்க.
பவர் அப்படி இருக்குது. அதாவது வந்து நம்ம NS விட இந்த லுக், அதாவது எனக்கு வந்து புது அனுபவம், அது R1 V3 என்றது எனக்கு ஒரு புது அனுபவம் உண்டு. ஸோ இது இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் பார்த்துருவாங்க, என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு, ஸோ என்னென்ன மோடிஃபைட் பார்ட்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கே எடுத்தேன், ஸோ எவ்வளவுக்கு எடுத்தேன், எப்படியான அந்த இதை எடுத்தது அப்புறம் எவ்வளோ எப்படியான பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண, எல்லாத்தையும் ஒவ்வொரு விதமாக பார்ப்போம். ஸோ மறக்காம வீடியோவில் இருங்க, அதாவது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய ஒரு சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஸோ நம்ம பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மோடிஃபைட் இந்த லுக்கை பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ மான்ஸ்டர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கெல்லாம் எடுத்து ஓடி, ஸோ நான் சொல்ல தேவையில்லைங்க, நம்ம இலங்கைக்குள்ள வந்து 2018 2020 ப்ரோ பைக் எதுவுமே வரல. ஸோ 2019 மாடல் தான். உங்களுக்கு இந்த கண்ணாடியை பார்க்கும்போது நீங்கள் ஃபுல்லாக செடெக்ஸ் 10R கண்ணாடி தான். அதாவது சன் அதை பைக் வாங்க போனதுல சண்டை பிடிச்ச எடுத்த இந்த கண்ணாடியை செடெக்ஸ் 10R கண்ணாடி முன்னுக்கு பின்னுக்கு டபுள் லைட் பத்தும். ஸோ இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துலையும் ஒரு கண்ணாடி இருக்கு. கண்ணாடி இதில் வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணால் தான் லைட் எல்லாமே வேலை செய்யும், ஃபுல்லாக இந்த சிஸ்டம். ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன கண்ணாடி ஒன்று இருக்குங்க. நான் உங்களுக்கு பைக்கில் போகும்போது உங்களுக்கு விளங்குதான்னு தெரியல, அது நைட்டில் பல்போட இந்த இடத்துல பார்த்தோம். ஸோ சிக்னல் லைட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்று, ஸோ இந்த இடத்துல 2 இடம். இந்த வியூவை பார்த்துருவாங்க. ஸோ இவ்வளோ அவ்வளோவான வியூ பாருங்க. ஸோ அப்படி இந்த வியூவோட பைக்கையும் பாருங்க, சரியா விளங்குது இல்லை. ஸோ நம்ம ஊருன்றதை விட நான் நிறைய இடம் நம்ம இதுக்கு முதல் பார்த்துருப்பீங்க, நம்ம NS இந்த இடத்துல நிறைய வீடியோ எடுத்துருப்பேன். ஸோ இப்போ வந்து R15 வருங்க, அதோட S1000 R சரி R1 வர வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம். R15 V3 வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அழகா மோட்டிவேட் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் இந்த துண்டு இந்த மீசை வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்த பார்ட்ஸ் எல்லாம். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசமாக இருக்குங்க. ஸோ ரோட்ல போகும்போது எல்லாரும் நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கு லுக் வந்து. ஸோ இதில் சவுண்ட் எல்லாம் உங்களுக்கு வேறு நான் எடுத்து காட்டுறேன். அதாவது வந்து இதில் சைலஞ்சர் வந்து மாற்றாத காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, சைலஞ்சர் வந்து மாற்றினா, அதாவது R1 V3ல வந்து சைலஞ்சர் மாற்றினு சொன்னா நிச்சயமா வந்து இன்ஜின்ல ஒரு பிரச்சனை வருங்க. ஸோ எந்த பைக்காக இருந்தாலும் சரி, நம்ம சைலஞ்சர் மாற்றும் போது இன்ஜின்ல மெயின் பிரச்சனை வரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இதுல எதுவுமே செய்யல. பட் இதுல சைலஞ்சர் பின்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு துண்டு ஒன்று இருக்கும். ஸோ அந்த துண்டை வெட்டி விட்ட ஒரு காரணத்தால சின்ன சவுண்ட் கொஞ்சம், அதாவது R15ல சவுண்ட் வராது, பட் கொஞ்சம் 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 வர மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த சவுண்ட் எல்லாம் நான் காட்டுறேன். ஸோ இந்த பைக் வந்து நான் எங்கே எடுத்தேன், இது எவ்வளவுக்கு எடுத்தேன், எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ இந்த வீடியோ நான் சொல்லிடுறேங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் பார்த்துருவோம், பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 1675 கிலோமீட்டர் தான். ஸோ பைக் வந்து செகண்ட் கியரில் உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லிப்பேன். இந்த பூஜை போட்டு எல்லாம் கட்டின எல்லாம் இருக்குது. ஸோ இது டயர் வந்து இலங்கை தான் இல்லை, டயர் வந்து ஃபுல்லாக ஜப்பான் டயர் தான் போட்டிருக்கேன். ஜப்பான் டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 160, அதாவது ஹொனட் பைக்கை விட ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் தான், ஒரு 5-6 சைஸ், அதாவது 10 சைஸ் கிட்ட தான் வித்தியாசம். ஸோ ஒரு சைலஞ்சர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு துண்டுன்னு இருக்கும் முன்னுக்கு, அதாவது வந்து இங்கே வரைக்கும் வந்துருக்கும். இந்த துண்டு வெட்டி இருக்கு. இந்த துண்டு வெட்டினால கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு சத்தம். பைக்கு கழுவ இல்லைங்க, அப்படியே இருக்கு பாருங்க. ஸோ வேற மோடிஃபைட் சிக்னல் எல்லாம் மோடிஃபைட்டாங்க. கிட்டத்தட்ட இது சவுண்டை பார்த்துருவாங்க, சவுண்டை பார்த்துருவாங்க.
ஸோ நியூட்ரலில் போட்டுக்குவோம். இதில் சவுண்டு உங்களை விளங்குமான்னு தெரியல. ஸோ சவுண்டை பார்த்துருப்பீங்க எவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். நான் கடற்கரை மண்ணில் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதால் கொஞ்சம் கஷ்டம் நமக்கு முறுக்கிறது வந்து. இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக வந்து நான் கடற்கரை மண்ணில் சும்மா வச்சுக்கேன், சும்மா தான் வச்சுருக்கேன், அது விழுந்துடும். சவுண்டை பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க. நம்ம பைக்கில் வந்து கிட்டத்தட்ட நான் இந்த பைக் எங்கே எடுத்தேன்னு சொன்னால் மருதமுனையில் வந்து எடுத்தேன். ஸோ R15 V3 வந்து எனக்கு பிடிச்ச பைக் தான். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு ஹை கெப்பாசிட்டி பைக் வந்து செம்ம ஆசை. கிட்டத்தட்ட வருங்காலத்தில் இந்த அப்டேட் உங்களுக்கு வருமா, அந்த வருங்காலத்தில் நான் எடுப்பேன், சுவர் எடுப்பேன். ஸோ எல்லாமே ஒரு ட்ரீம் தாங்க. ஸோ ட்ரீம் அச்சீவ் பண்ணணுமானா அதுக்கான முயற்சிகள் இருக்கணும், அப்போ தான் நம்ம எடுக்கலும். உங்களுக்கு தெரியும், இதே இடத்துல வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ ஒரு 8 மாதத்துக்கு முதல்ல நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு சூப்பர் பைக் எடுப்போம், அப்படி ஒரு கெப்பாசிட்டி பைக் எடுப்ப வேண்டாம். ஸோ 150cc bike எடுத்ததுக்கான காரணம் பெட்ரோல் மைலேஜ், ட்ராவல் பண்ண போகிறோம் நிறைய. ஸோ அந்த ட்ராவல் நமக்கு சரியாக வரணுமா இருந்தால் நமக்கு இருக்கிற பட்ஜெட்டை பொறுத்து தான் நமக்கு இருக்கணும். ஸோ பட்ஜெட்டுக்கு மேலே போனோம்னா நமக்கு எல்லாமே கஷ்டமாக போயிடும். அந்த ஒரு காரணத்தை நான் R1 V3 எடுத்தேன். ஸோ NSஐ விட இந்த பைக் ஃபுல்லாக 100க்கு 95% பெட்டர் தான், அதாவது R15 V3. So இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபை தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நான் நீங்கள் எனக்கு இதுக்கு முதல் பைக் எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு இஎம்ஐ, அதாவது இந்தியாவில் வந்து இஎம்ஐன்னு சொல்லுவோம், நம்ம இலங்கையில் வந்து ஃபைனான்சியல் சொல்லுவோம். ஃபைனான்சியல் எடுத்தேன். யூடியூப் வருமானத்தில் வந்து ஒரு ரூபா காசு நான் போடலை, எல்லாமே என்னோட சொந்த காசு தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இன்ஜின் பார்ட்ஸ், அதாவது வந்து நான் சைலஞ்சர் மாற்றாததுக்கு முதல் காரணம் இன்ஜினில் வந்து மெயின் பிரச்சனை வருங்க. ஸோ நீங்கள் எந்த பைக்காக இருந்தாலும் சரி சைலஞ்சர் முதல்ல மாற்றாதீங்க. நீங்கள் உங்களுக்கு பைக் தான் முக்கியம்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சைலஞ்சர் சவுண்ட் வேணும், எக்ஸ்ட்ரா சவுண்ட் வேணும்னு சைலஞ்சர் மாற்றாதீங்க. மாற்றினா உங்களுக்கு நிறைய பிரச்சனை, இன்ஜினுக்கு வேலை கொடுத்துரு நிச்சயமா. உங்கள்ட்ட காசு கையில் இருக்குது, ஸோ இன்ஜினை பார்க்கலாம், காசு செலவழிப்பீங்கன்னு சொன்னால் மாற்றுங்க. அப்படி பைக் தான் முக்கியம். நிறைய இடங்களுக்கு நிறைய இடங்கள் ட்ராவல் பண்ணணும், பைக்கை நல்லா பார்த்துக்கணும் தான் நிச்சயமாக சைலஞ்சர் மாற்றாதீங்க. அது மாதிரி தான் ஒயில் அது இதெல்லாம் பார்த்துக்க. எந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நான் வந்து சைலஞ்சரில் சின்ன சின்ன வித்தியாசங்கள் செஞ்சிருக்கேன். அதால் எனக்கு இன்ஜின் பிரச்சனை, என்ன சொன்ன இன்ஜின் பிரச்சனை நிறைய வந்திருக்கும். இந்த பைக்கில் முடிஞ்ச அளவுக்கு நான் இன்ஜினில் இருந்து சைலஞ்சர்ல இருந்து உங்களுக்கு எதுலேயுமே கை வைக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த பைக்கில் ஃபைனான்ஸை முடிச்சிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வார ஒரு 5ஆம் மாதம், அதாவது 2026 5 6ஆம் மாதம் மட்டும் இந்த பைக்கை நான் சேல் பண்ணிடுவேன். சேல் பண்ணும்போது அதுக்கான வீடியோ கொடுக்குறேன். அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த பைக் எடுத்த இடம் வந்து பார்த்தோம்னா நான் வந்து மருதமனை பெரிய நீலாவணை. ஸோ பெரிய நீலாவணையில் ரசாத் மோட்டார்ஸ் என்ற ஒரு மோட்டாரில் எடுத்தேன். ஸோ நீங்கள் வந்து பைக் எடுக்க போகிறீங்கன்னா நிச்சயமாக அங்கே தான் எடுக்கணும் வண்டியில். நான் அந்த இடத்த உங்களுக்கு சர்வீஸ் பண்ண மாட்டேன். உங்களை விரும்பினா நீங்கள் போய் பாருங்க, அந்த இடத்துல நல்ல பைக் இருக்குது. ஸோ நீங்கள் போகும்போது ஒரு மெக்கானிக்கோட போங்க, மெக்கானிக்கோட போயிட்டு பைக்கை பாருங்கள். ஸோ எவ்வளோ ஒரு கடைக்கு கஸ்டமர் முக்கியமோ அது மாதிரி என்னோட ஃபாலோவர்ஸ் நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறேன், முக்கியமாக ஒரு மெக்கானிக்கோட போங்க, மெக்கானிக்கோட போய் பார்த்து பைக் எடுங்க. அந்த கடை டீட்டெயில்ஸ் என்னென்ன பைக் இருக்குது எல்லாமே நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். நான் பைக் அந்த கடையில் அழகான வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். இப்போதைக்கு இந்த எடிட் பண்ணல, அந்த வீடியோ எடிட் பண்ணிட்டு நான் எடுத்து போடுவேன். ஸோ இவ்வளோ தாங்க சொல்லுறது. நிச்சயமாக இந்த பைக்கை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க. நிறைய இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்க, யாழ்ப்பாணத்துலேருந்து பார்க்குறீங்க, ஸோ கனடாவிலேருந்து பார்க்குறீங்க, பிரான்ஸ்லேருந்து பார்க்குறீங்க, நிறைய இடத்துல நம்ம வீடியோ பார்க்குறீங்க. ரொம்ப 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 ஹாப்பிங்க. நிச்சயமாக இன்னொரு இடம் இருக்கிற இந்த இடத்துக்கு, அதாவது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் திருவிழாலாம் முடிஞ்சு அந்த இடங்களை எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. முடிஞ்சு இன்றைக்கு நைட்டு நான் கொழும்பு போயிடுவேன். அதுக்குள்ள ரெண்டு வீடியோ, இன்னொரு வீடியோ இருக்குது. ஸோ இந்த வீடியோ இன்னொரு வீடியோ நம்ம போட இருக்குது. இந்த வீடியோ எடுத்து இன்னொரு வீடியோ எடுக்க போவேன். எடுத்து முடிச்சுட்டு அந்த வீடியோ என்ன வீடியோன்னு அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பைக் இவ்வளோ தாங்க. நீங்கள் இந்த பைக்கில் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. செட்டெக்ஸ்டன் அதை கண்ணாடி போட்டிருக்கு, இந்த மோடிஃபைட் பார்ட் போட்டிருக்கு, 21,000 கிலோமீட்டர் எல்லாமே. R15க்கு வந்து கிட்டத்தட்ட நான் பேரெல்லாம் வைக்கலைங்க, அப்படியே இதே பேர் தான். ஸோ கொஞ்சம் இருங்க, நான் மைக்கை வந்து செட் பண்ணுது. பேரெல்லாம் வைக்க போறது இல்லை, ஃபுல்லாக இதில் மான்ஸ்டர் இருக்கு. இந்த பைக்கை, அதாவது நம்ம R15 வந்து இனிமே மான்ஸ்டர் நான் சொல்ல போறேன். என்னோட நான் வித்தியாசமான பேர், நான் பேர் அப்படி இப்படி இப்படின்னு தேடுறதை விட மான்ஸ்டர்னு சொன்னாலே எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியுற மாதிரி இருக்கும். பைக்கை பற்றி கேட்டுருவாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்காரு, பைக்கை பற்றி கேட்டுருவோம். பைக் எப்படி பிடிச்சிருக்கா?
ஓ.
R15 பிடிக்குமா உனக்கு?
ஓ.
ஏன் பிடிக்கும்?
அது ஒரு மான்ஸ்டர் முகம்.
மான்ஸ்டர் மாதிரி தான் பிடிக்கும். சொல்லு சொல்லு, ஏன் பிடிக்கும்? என்ன பிடிக்குமா? சொல்லு. R15
முதல்ல என்ன பிடிக்கும், இப்போ இதில் இது கொஞ்சம் விஷயம் கெடுத்தால இது பிடிக்கும்.
விஷயங்கள் என்ன விஷயங்கள்?
ஓடுது கொஞ்சம். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கி.
ஓடுதான் கொஞ்சம் இருக்காமா. ஸோ NS bike வந்து நான் சொல்லுவேன், NS நல்ல பைக் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் பாவனைக்கு வந்து NS வந்து கொஞ்சம் கஷ்டமாக வந்து நான் 10 வருஷம் யூஸ் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். இது வந்து இப்போ தான் எடுத்திருக்கேன். பட் யூஸ் பண்ண R15 வந்து நிறைய ரிவ்யூ வந்து நல்ல ரிவ்யூ தான் கிடைச்சிருக்கு. யாருமே எதுவும் சொன்னதில்லை. பார்த்து NS bike வந்து பாவிக்காதவங்க நிறைய பேர் வந்து NS bike எடுக்கிறாங்க. அதாவது புதுசாக இப்போ வந்து NS உங்களுக்கு தெரியும், இலங்கைக்குள்ள வந்து 2020 2025 BJ நம்பர்ல வந்துடுறாங்க. இது எல்லாமே உண்மையில NS வந்து நல்ல பைக் தான், இல்லைன்னு சொல்லலை. அதாவது வந்து இப்போ NS எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா NS பாவிச்சவங்க இல்லை, எல்லாமே புது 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 புதுசாக தான் NS எடுக்கிறாங்க. பட் போ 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 NS பிரச்சனைலாம் தெரியும். R15 வந்து நல்ல பைக் தான், NS விட ஓடாது. பட் NS வந்து சுரத்தி ஓடுற அளவுக்கு ஒரு பவர் இருக்கு. NS விட எல்லாமே பெட்டராக தான் கொடுத்துருக்காங்க. சரிங்க, நம்ம இதோட வீடியோ முடிக்கும். இன்னும் வீடியோ எடுக்க போவோம். மறக்காம நம்ம சேனல்ல இருக்க நிறைய டிராவல் வீடியோ வரும். நிறைய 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 வீடியோ வந்துட்டு இருக்கு தொடர்ந்து. சரிங்க, அடுத்த வீடியோ சந்திப்போம். வீடியோ நான் இந்த பைக் எங்கே எடுத்தேன், எவ்வளோ எடுத்தேன், எல்லா டீட்டெயில்ஸும் அடுத்த அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் கேட்ட கேள்வி ஒன்று இருக்கு என்னட்டு, ஏன் புது பைக் எடுத்துருக்கலாமே, ஏன் செகண்ட் ஹேண்ட் எடுத்து, செகண்ட் எடுக்கிறது புது பைக் எடுத்தா நல்ல தானேன்னு சொன்னீங்க. பட் புது பைக் எடுக்கிறது வந்து நல்ல விஷயம் தான். புது பைக் எடுத்தா எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பிரச்சனை வராமல் ஓடலாம். பட் புது பைக் எடுக்கிறது வந்து என்னோட நான் வந்து எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருந்தது ஒரு 250 பைக்கோ ஒரு ஜப்பான் பைக். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம டிக்டாக் பார்க்குறோம் தெரியும். ஜப்பான் பைக் எடுக்கிறது தான் 100க்கு 95 வீதமே ஐடியா. பட் ஜப்பான் பைக் எடுக்காத காரணம் வந்து ஸோ பட்ஜெட், பெட்ரோல் எல்லாமே தான். கிட்டத்தட்ட நான் புது பைக் எடுக்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு ஹை கெப்பாசிட்டி பைக் 390 சிசியோ ஒரு 255 சிசி வந்து ஹை கெப்பாசிட்டி இல்லாட்டியும் பவர் கிட்டத்தட்ட ஒரு 188 ஸ்பீட் போகிற அளவுக்கு நமக்கு ஸ்பீடாக போக தேவையில்லைங்க. பட் முடிஞ்ச நிறைய இடங்களுக்கு ட்ராவல் போகணும். நிச்சயமா ஒரு S1000 RR ஒரு R1 நிச்சயமா எடுப்பாங்க. எப்போ இல்லாட்டியும் ஒரு 2-3 வருஷம் ஒரு 5 வருஷம் ஆகட்டும் நிச்சயமா எடுப்பேன். ஸோ இதே சேனல்ல இதே இடத்துல வந்து ஒரு ரிவ்யூ ஒன்று பண்ணுவாங்க. சரிங்க, இதோட நம்ம வீடியோ முடிக்கிறேன்.